Hi, welcome to Kajal vlogs. என்னடா காஜல் விலாக்ஸ் சொல்கிறாங்களேன்னு பார்க்குறீங்களா? எஸ்எம்எஸ்கே விலாக்ஸை வந்து நாங்கள் பேர் மாற்றிட்டோங்க. ஏன்னா வந்து எஸ்எம்எஸ்கே வந்து விலாக்ஸ்னே ஒரு மூணு யூடியூப் யூடியூபர்ஸ் இருக்காங்க போல இருக்குது. அது தெரியாமல் நாங்கள் அந்த நேம் வச்சுட்டோம். இப்போ செக் பண்ணி பார்த்ததுல ஏற்கனவே ஆல்ரெடி ரெண்டு பேர் இருக்காங்க. இப்போ நாங்களும் சேர்த்து மூணு பேர் ஆனதால் நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு அது குழப்பமாயிடும் இல்லையா? அதனால் நாங்கள் இந்த பேரை மாற்றிட்டோம். இன்னி இப்போ வந்து நாங்கள் காஜல் விலாக்ஸ்னு வச்சுருக்கோம். காஜல் யாருன்னா என்னுடைய டாட்டர் தான், செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க. அவங்களுடைய பேரை வச்சு தான் நாங்கள் விலாக்ஸ் போட்டிருக்கோம். இன்னிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது இந்த ரசம் ரசமும் கோவக்காய் பொரியலோட கொள்ளு ரசத்தோட அந்த நேமையும் நாங்கள் சேஞ்ச் பண்ணியிருக்கோம். இனிமேல் நீங்கள் காஜல் விலாக்ஸ்ன்ற வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோவக்காய் வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறதுக்கு கொஞ்சம் வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் ஜீரகம், நாலஞ்சு வரமிளகா. இதெல்லாம் நம்ம வந்து ஜஸ்ட்டு வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஜாரில் போட்டு அரைச்சிக்குவோம். நல்லா செவந்து வரட்டும். நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ ஒரு வானலில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காயட்டும். இல்லை டாய்லெட் வானல் வச்சுருக்கேன். அந்த வானலில் ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். அது கூட கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் ஜீரகம், கோவக்காய் சேர்த்துக்கலாம். ஹாஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். இது ரெண்டும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. இதை ஒரு தட்டு போட்டு இப்போ நம்ம மூடி வேக விட்டுடலாம். கொள்ளு ரசம் செய்ய கொள்ளுவை நைட்டே ஊற வச்சுருந்தேன். அதை சேர்த்து நம்ம இப்போ வேக போட்டுடலாம். இதை ஒரு வாட்டி அலசிட்டு வந்துடுறேன். தண்ணி சேர்த்துடலாம். இது கூட இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். கோவக்காய் பொரியலுக்கு கோவக்காய் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள், நல்லா கலர் மாறி இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த மசாலாவை அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம சேர்த்த ஜீரகம், வெந்தயம், காஞ்ச மிளகாய் இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இது கூட நம்ம ஒரு ஸ்பூன் மிளகும் சேர்த்துக்க போகிறோம். என்கிட்ட முழு மிளகு இல்லாததால் நான் சேர்க்கலை. தூள் மிளகு இருக்குது, அதாவது பவுட்ரு இருக்குது, பவுட்ரு பெப்பர் இருக்குது. அதை கூட நான் சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணி போட்டுருவேன். இப்போ இதை நம்ம ட்ரையாக நம்ம பவுட்ரு மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு அரைப்பட்டதும் இது கூடவே நான் பெப்பர் சேர்த்துட்றேன். ஒரு ஸ்பூனு பெப்பர் சேர்த்து ஒரு வாட்டி அரைச்சிடலாம். இந்த அளவுக்கு அரைப்பட்டதும் நம்ம காயில் சேர்த்துடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க நல்லா.
இப்போ இது நல்லா வதங்கட்டும். தேங்காவை பொடி பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன் ஜாரில். இதை நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடணும். நம்ம இந்த கோவக்காயில் சேர்க்கலாம் பொரியலில். கோவக்காய் இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் துருவலை சேர்த்துடலாம். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்க்கணும். பார்த்திங்கன்னா தேங்காவையும் கருவேப்பிலையும் கடைசியாக சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகட்டும், ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. கொள்ளு ரசம் செய்ய நான் ஃபஸ்ட்டு புளியை ஊற வச்சுக்கிறேன். இந்த ஒரு எலுமிச்சம் பழம் அளவுக்கு இருக்கும் பார்த்திங்கன்னா. இதை நான் ஊற வச்சுக்கிறேன். கொள்ளு ரசம் செய்யறதுக்கு இப்போ நம்ம ஜாரில் ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகு போட்டிருக்கேன். இது கூடவே வந்து நம்ம ஜீரகம் சேர்த்துடலாம். இது ரெண்டும் சேர்த்து கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம பூண்டு சேர்க்கணும். இப்போ இந்த அளவு கொர கொரன்னு அரைச்ச பிறகு நம்ம ஒரு கைப்பிடி பூண்டு சேர்த்துடலாம். கோவக்காய் பொரியல் நல்லா வெந்துடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம இறக்கிடலாம். இடலாம். கொள்ளு ரசம் செய்யறதுக்கு நான் புளியை கரைச்சி ஸ்ட்ரெயின் பண்ணி வடிகட்டி வச்சுருக்கேன். இது கூட மிளகு, ஜீரகம், பூண்டு அரைச்சதை சேர்த்துடலாம். புளியில் இப்போ நம்ம அரைச்ச விழுது சேர்த்துருக்கோம். மிளகு, ஜீரகம், பூண்டு சேர்த்துட்டேன். புளி கரைச்சி நல்லா வடிகட்டி போட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு மூணு தக்காளி எடுத்திருக்கேன். அந்த தக்காளியை நான் அரைச்சிட்டு வந்து இந்த புளியில் சேர்த்துட்றேன். தக்காளி விழுதும் அரைச்சி சேர்த்துட்டேன். இப்போ இது கூடயே வந்து ரெண்டு கருவேப்பிலையை நான் இந்த காம்போடு போட்டிருக்கேன். இப்படி இப்படி போட்டால் தான் இதில் டேஸ்ட்லாம் இதில் இறங்கும். இதையும் சேர்த்து இதில் போட்டுட்டேன். இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். ரசத்துக்கு தேவையான அளவுக்கு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள். இப்போ வந்து இது கூட உப்பு சேர்க்கணும். கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ரசத்துக்கு தேவையான கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறேன்.
இப்போ ரசத்துக்கு நம்ம எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது கூட வந்து கடைசியாக நம்ம சேர்க்க போகிறது கொள்ளு செய்யணும் இல்லையா, கொள்ளு ரசம் தானே செய்ய போகிறோம். அதனால் நான் கொள்ளு வேக வச்சுருக்கேன். அந்த தண்ணியை மட்டும் நான் ஸ்டெயின் பண்ணி சேர்த்துறேன். இது கூட பாருங்கள், இப்படியே அந்த தண்ணி கொள்ளு ரசத்தை கொள்ளு வேக வச்சுருந்தேன், அந்த தண்ணியை மட்டும் அப்படியே நான் ஸ்டெயின் பண்ணி இதோட நான் சேர்த்துட்றேன். அவ்வளோதான். இது கூட கொஞ்சம் இந்த கொள்ளுவை ஜாரில் போட்டு அரைச்சி கூட சேர்த்துடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எடுத்திருக்கேன், ஒரு கைப்பிடி அளவுக்கு. இந்த கொள்ளு அரைச்சி இந்த ரசத்தை கூட சேர்த்துடலாம். இப்போ இந்த கொள்ளு அரைச்சேன் இல்லையா, அதையும் நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு அரைச்சேன், அது வந்துருக்கு. அதையும் சேர்த்து இந்த ரசத்து கூடயே சேர்த்துடலாம். இவ்வளோதான் வேலை இது. இது வந்து இப்போ நம்ம ஸ்டவ் பற்ற வச்சு போட்டுடலாம். இருங்க, வெயிட் பண்ணுங்கள். ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அந்த பாத்திரத்தில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் இருந்தாலே போதுமானது. ஏன்னா ரசத்துக்கு எண்ணெய் தேவைப்படாது அவ்வளோவா. கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் எண்ணெயே போதும். அது கூட வந்து கொஞ்சம் கடுகு சேர்த்துடலாம். இப்போ கடுகு பொரிஞ்ச உடனே ரெண்டு வரமிளகாய் சேர்த்துட்றேன். அது வரமிளகாய் ரெண்டு சேர்த்துட்றேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துட்றேன். இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போது நம்ம போட்ட க எண்ணெய், கடுகு, வெந்தயம், காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதெல்லாம் பொரிஞ்சு வந்தோடனே நம்ம கரைச்சி வச்சிருந்த ரசத்துக்கு தேவையானதை இதில் நம்ம அப்படியே சேர்த்துடலாம். அவ்வளோதான். இங்கே பார்த்தீங்களா, இந்த லாஸ்ட்டில் பார்த்தீங்களா இந்த தெரியும் இது. இதை நம்ம நீங்கள் இந்த ஸ்டேஜில் ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம்.
அவ்வளோதான். இப்போ இந்த ரசத்தை நம்ம தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். லைட்டாக பொங்கி வர்றப்ப நம்ம இந்த ஸ்டேஜ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரசம் பார்த்தீங்களா நல்லா பபுள்ஸ் வருது பார்த்தீங்களா. இன்னும் நான் ஃபுல் பிளேட்டை திறக்கல, ஆஃப் பிளேட்டில் தான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ரசம் பார்த்தீங்களா நல்லா பபுள்ஸ் வந்து கொஞ்சம் ஓரளவு கொதிக்க ஆரம்பிக்குது பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு நம்ம வந்ததும் நம்ம ரசத்தை ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. அவ்வளோதான். இந்த அளவுக்கு வந்தோடனே நம்ம ரசத்தை ஆஃப் பண்ணிடலாம். ம் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே நீங்கள் ஒரு பிளேட் போட்டு நல்லா மூடிடுங்க. அவ்வளோதான், ரசம் ரெடி ஆயிடுச்சு. கோவக்காய் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. ஒரு மழைக்கு டேஸ்டான கொள்ளு ரசமும் மிளகு போட்ட கோவக்காய் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.